அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது 12 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகத்தின் அடிப்படையில் அடுத்து வரக்கூடிய 8 நாட்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 ராசிக்கு பணமழை பொழிய போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார்? அதாவது கஜலட்சுமி யோகத்தால் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் கூடி வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அதிர்ஷ்டம் என்ன மாதிரியாக இருக்கும், அவர்களுக்கு எவ்வாறாக இந்த அதிர்ஷ்டம் எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பயன்பட போகிறது அப்படிங்கிறத பற்றியும், அந்த 3 ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த 3 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்களே, வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களினுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் கிரக சேர்க்கைகளால் உருவாகக்கூடிய யோகங்களினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் தெய்வர்களினுடைய குருவான குரு பகவான் 12 ஆண்டுகள் கழித்து செல்வதை அலிப்பரான சுக்கிரனின் ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைகிறார். அதே சமயம் இந்த ரிஷப ராசியில சுக்கிரனும் தற்போது பயணித்து வருகிறார். இதனால ரிஷப ராசியில குரு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையால மிகவும் மங்களகரமான யோகமான கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்கு. இந்த யோகமானது ஒருவரது நிதி நிலையில நல்ல முன்னேற்றத்தை தரும், செழிப்பான ஒரு வாழ்க்கையை தரும், வாழ்க்கை வாழ வழிவகையும் செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் கூட 3 ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது அபரிமிதமான செல்வத்தை வழங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தற்போது ரிஷப ராசியில உருவாக்கி இருக்கக்கூடிய கஜ லக்ஷ்மி யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அதில் நாம் முதல்ல பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் வீட்டில் கஜலட்சுமி யோகம் உருவாக்கி இருக்கிறது.
இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய ஆளுமை மேம்படும், வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கும், குடும்ப வாழ்க்கை முன்பை விட சிறப்பாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண மாணவர்களினுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இனிமையாகவே இருக்கப்பெறும். இந்த யோகத்தால் இந்த ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை துணையும் முன்னேற்றத்தில் காண்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பணிபுரிபவர்கள் வேலையில நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றியையும் பெறுவதோடு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளையும் பெறுவாங்க. கூட்டு வணிகம் செய்பவர்களுக்கு நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கஜலட்சுமி யோகமானது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் நல் வாய்ப்பினையும் உங்களுக்கு ஏற்படுத்துங்க. வேலை ரீதியாக உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளை தரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை தேடக்கூடிய இளைஞர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில், வேலை தேடக்கூடிய மங்கைகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய 8 நாட்களுக்கு உங்களுக்கு யோகமான நாள். இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய விருப்பமான இடங்களில் உங்களுக்கு ரொம்ப ஆசைப்பட்ட உங்கள் நிறுவனங்களுக்கு நீங்கள் விண்ணப்பித்தீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 8 நாட்களுக்குள்ளே பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் விரும்பிய அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இந்த அடுத்து வரக்கூடிய அந்த 8 நாட்கள் அப்படிங்கிறது யோகம் தரக்கூடிய, அதிர்ஷ்டம் தரக்கூடிய, உங்களுக்கு எதுலேயுமே சாதகமாக உருவாகக்கூடிய ஒரு நாட்கள் அப்படிங்கிறதுனால இந்த நாட்களில் நீங்கள் அனைத்து நல்ல விஷயங்களுக்குமே பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி கொள்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா செய்யலாம். சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த நாட்களை பயன்படுத்தி ஸ்டார்ட் பண்ணலாம். தொழிலோ வியாபாரத்திலையோ முதலீடு பண்ணணும், தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் பாடுபடுறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் இந்த நாட்களை பயன்படுத்திக்கலாம். இவ்வாறாக உங்களுடைய வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் இந்த கஜலட்சுமி யோகத்தின் அடிப்படையில் அனைத்துமே சாதகமாக இருக்குங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற ராசிக்காரர்கள் கன்னி ராசி அன்பர்கள். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியினுடைய 9வது வீட்டில் கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்கு. இதனால வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவைகளை இருக்கக்கூடிய வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உயர்கல்வி படிக்க விரும்புவோருக்கு அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். மாணவர்கள் முன்பை விட படிப்பில் சிறந்து விளங்குவாங்க.
நிதி நிலையில எதிர்பாராத அளவில் முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமாக தந்தையின் முழு ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலில் காரியத்தில் இறங்கினாலும் அது உங்களுக்கு சாதகமான முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். கஜலட்சுமி யோகமானது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகளையும் மேன்மைகளையும் அனுகூல பலன்களையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலத்தை நீங்கள் தைரியமாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகளை தேடி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. கஜலட்சுமி யோகமானது உங்களுக்கு பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை மட்டும் இல்லாமல் திடீர் பண வருவாயையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது திடீர் பண வரவு, திடீர் லாட்டரி கூட உங்களுக்கு அடிப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே குடும்ப விஷயமாகட்டும், தொழிலாகட்டும், அல்லது நீங்கள் வியாபாரம் ஆகட்டும், உங்களுடைய பணியிடமாகட்டும், இப்படி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலம் அமைய பெறப்போகிறது. கஜலட்சுமி யோகத்தை சரியான விகிதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்ப ராசி அன்பர்கள். கும்ப ராசியினரை பொறுத்த வரைக்கும் நான்காவது வீட்டில் கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்கிறது. இதனால இந்த ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பத்தை பெறுவாங்க. புதிய வாகனம், வீடு போன்றவற்றை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளிடம் இருந்து நல்ல செய்திகளையும் பெறுவாங்க. பணவரவு அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை முன்பை விட சிறப்பாக இருக்கும். ரியல் எஸ்டேட் வேலைகள் செய்பவர்களுக்கு இந்த யோக காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கும்பராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பினை தேடி தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதம் நிறைந்த காலமாகவும், இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூல பலன்களை உண்டு பண்ணக்கூடிய, கிடைக்க செய்யக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் அமையப்பெறுகிறது. நீங்கள் வேலை செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்தில், இல்லை நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வித சலுகைகளும் கிடைக்குங்க. நீங்கள் இடமாற்றம் எதிர்பார்த்தால் இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது நீங்கள் விருப்பப்பட்ட சலுகைகள் போன்ற அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விதத்தில் சாதகமாக அமையக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கஜலட்சுமி யோகமானது உங்களுக்கு பல விதத்தில் பார்க்கும் பொழுது பண வருவாயை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுபிக்ஷத்தையும் அன்பையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினையும் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. இந்த காலத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலில் இறங்கினாலும், புதிதாக எது ஆரம்பித்தாலும், எதில் ஒரு முதலீடு நீங்கள் போட்டாலும் அதில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல வளர்ச்சியும் கிடைக்கும். இந்த காலத்தை நீங்கள் உங்களுடைய தொழிலுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம், வியாபாரத்திற்காக பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை நீங்கள் ப்ரமோஷன் எதிர்பார்க்குறீங்க, பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்க, இடமாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கான சம்பள உயர்வை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதற்காக கூட நீங்கள் இந்த விஷயங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலம் ஒரு யோகம் தரக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு நல்ல வேலை வாய்ப்பினையும் பெற முடியும். மொத்தத்தில் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக இந்த கஜலட்சுமி யோகம் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.